பிரதோஷ புண்ணிய காலத்தில் பரமே பரமேஸ்வரனையும் பார்வதி அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணி இங்கே பக்கத்துலேயே ரெண்டு மகான்களுடைய அதிஷ்டானம் இருக்குது. அறுபத்தி ஆறாவது பெரியவா அவாளுக்கும் சந்திரசேகரேந்திர சரஸ்வதின்னு பேர். அவாளுக்குன்னு சொல்லப்படாது, நம்ம மகா பெரியவாளுக்கு அவா பேரால அதே பேர் வந்தது. அறுபத்தி ஏழாவது மகாதேவேந்திர சரஸ்வதி, அறுபத்தாறு அறுபத்தேழு ரெண்டு பெரியவாளுடைய அந்த அதிஷ்டானம் இருக்குது. மகா பெரியவா ஒரு சமயம் சொல்லிருக்கா, ஒரு துளசி அங்கே துளசி தானாக முளைச்சி அந்த துளசி அப்புறப்படுத்தணும்னு நினச்சா அப்புறப்படுத்தாகவும் சொப்னத்தை தோணி என் குருக்களுக்கு நான் கைங்கரியம் பண்ணுறதுக்காக துளசி ரூபத்தில் இருக்கேன்னு பெரியவா சொன்னால், அப்பேற்பட்ட புண்ணியக்ஷேத்திரம் அந்த அதிஷ்டானம். முடிஞ்ச மட்டும் அங்கே தரிசனம் பண்ணிக்கிறது, தரிசனம் பண்ண நடந்து போக முடியல, இருக்கிற இடத்துலையே பெரியவாள் நினச்சிக்கிறது. பெரியவா வேறு இல்லை, பரமேஸ்வரன் வேறு இல்லை, மகா பெரியவா பரமேஸ்வர ஸ்வரூபந்தான். அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக இருக்கணும். இதை நடத்தக்கூடிய நிர்வாகிகளுக்கும் எங்கேருந்தோ வந்து எப்படி எல்லாமோ யாரெல்லாமோ கான்ட்ரிபியூட் பண்ணி.